ஹாய், நமஸ்தே. நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல நம்ம வீட்டிலேயே ORGANIC மஞ்சள் எப்படி ரெடி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பண்றதுக்காக நான் ஆல்ரெடி வந்து பச்சை மஞ்சள் இந்த மாதிரி வாங்கி வச்சிருக்கேன். விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லி நம்ம காஞ்ச மஞ்சள் வாங்குவோம் இல்லையா, அதே வந்து இது ஃப்ரெஷ். இப்போ இந்த பொங்கல் டைட்டில் நம்ம பொங்கல் பானை கட்டுறதுக்கெல்லாம் வாங்குவோம் இல்லையா, இது சீசன். இப்போ நம்ம இது பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனா கூட இந்த மஞ்சத்தூள் வந்து வண்டு வராம ஃப்ரெஷ்ஷா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கடையில கிடைக்கக்கூடிய மஞ்சத்தூள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய அதுல கெமிக்கல்ஸ் இருக்கும். மெயினா நம்ம மஞ்சள் வந்து யூஸ் பண்றதே அதுல இருக்கிற ஒரு சத்து கர்க்குமின் அப்படிங்கிற ஒரு சத்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம மஞ்சள் வந்து யூஸ் பண்றோம். நம்ம வெளியில வாங்குற மஞ்சத்தூள்ல அந்த சத்து இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து கிழங்குல இருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க, நம்ம கிடைக்கக்கூடிய மஞ்சள்ல வந்து அந்த சத்து இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து இந்த ஃப்ரெஷ்ஷான மஞ்சளை வாங்கி நம்ம அரைக்கும் போது நமக்கு அந்த சத்தும் நமக்கு கிடைக்கும். பிளஸ் எந்த கெமிக்கலும் இல்லாம ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ்ல நம்ம இந்த மஞ்சத்தூளை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டைமும் எடுக்காது, ரொம்ப வேலையும் அதிகம் கிடையாது. இது வந்து இந்த மஞ்சத்தூளை ரெடி பண்றதுக்கு பர்ஃபெக்டான ஒரு சீசன். மஞ்சள் வந்து நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக், அதே நேரம் வந்து இந்த கேன்சர் ப்ரிவென்ஷன் நமக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாம நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ்ல நல்ல ஆர்கானிக்கான மஞ்சத்தூளை வீட்டில் எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த ORGANIC மஞ்சளை குவிக்காக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மஞ்சள் பாருங்க, இதை வந்து தாய் மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, அந்த வேரோட இருக்கு. இதுல இருந்தா இந்த மாதிரி குட்டி குட்டியா நிறைய வரும். இந்த பாருங்க, நான் ஒண்ணு கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்க, இதுல உங்களுக்கு நல்லா புரியும். இதை தான் வந்து விரலி மஞ்சள் அப்படின்னு நம்ம சொல்றது. இந்த ஒரு மஞ்சளை தொட்டில நட்டு நம்ம கரெக்டா பராமரிச்சோம் அப்படின்னா 8ல இருந்து 10 மாசத்துக்குள்ள நமக்கு 1 கிலோ மஞ்சள் கிடைக்கும். நம்ம இந்த பொங்கலுக்கெல்லாம் வந்து பொங்கல் பானைக்கு கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டின மஞ்சள் தான் இது. இதுல பாருங்க, உங்களுக்கு இது வந்து தாய் மஞ்சள். இதுல இருந்து பாருங்க முளை கட்டிருக்கு. இதுல மண்ணுல கூட நான் நடலை, சும்மா அப்படியே வச்சிருக்கேன். லேசா முளைச்சு வந்திருக்கு பாருங்க. இது இப்ப நான் அப்படியே மண்ணுல நட்டு வச்சிட்டேன்னா இது நல்லா வளர்ந்துரும். மஞ்சள் வாங்கும்போது நல்லா அப்படியே விளைஞ்ச மஞ்சளா பார்த்து வாங்கிக்கோங்க. அது பாத்தீங்கன்னா அப்படி நல்லா சைஸும் நல்லா பெருசா இருக்கணும். மஞ்சத்தூளோட அந்த குவான்டிட்டியும் நமக்கு அதிகமா கிடைக்கும், குவாலிட்டியும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சமையலுக்கு பூஜைக்கு எல்லாம் யூஸ் பண்றதுக்கு மஞ்சத்தூள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை மஞ்சள் வாங்கியிருக்கேன். இது பாருங்க எவ்வளவு மண்ணா இருக்கு. பூமியில விளையாடுறது இல்லையா, அப்படி மண்ணாதான் இருக்கும். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம தண்ணியில ஊற வச்சிட்டோம்னா அந்த மண் எல்லாமே வந்து தண்ணியோட கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி நீட்டா எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தோம் மஞ்சள் வந்து எவ்வளோ மண்ணா இருந்தது. நல்லா ஒரு மணி நேரம் ஊற போட்டு நல்லா வந்து தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிட்டு திரும்ப ஒரு தடவை நல்ல தண்ணியில நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க எவ்வளோ நல்லா க்ளீனாக இருக்குது, ஃபுல் மண்ணுமே நல்லா போயாச்சு. இப்போ இந்த மஞ்சள்லேருந்து தான் நம்ம மஞ்சள் தூள் பண்ண போகிறோம் இல்லையா? இதுக்கான அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மஞ்சளை நல்லா வாஷ் பண்ணி வச்சிட்டோம் இல்லையா? இதை வந்து தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். இந்த தண்ணியில இந்த பச்சை மஞ்சளை போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி வந்து பாதியோட கம்மியாக வச்சிருக்கேன். மஞ்சள் அதில் போடும்போது அது வந்து ஃபுல்லாயிடும். இதில் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால அப்படி பொறுமையாக ரெண்டு ரெண்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 3 கிலோ மஞ்சளை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிட்டோம்னா இந்த ஸ்டீம்ல இருந்த மஞ்சள் நல்லா வெந்துடும். இது ஒரு 10 நிமிஷம் வேக நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு 10 நிமிஷம் வெந்தாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி இன்னொரு 10 நிமிஷம் நமக்கு வேகணும். மஞ்சள் நல்லா வேக ஆரம்பிச்சாச்சு. நல்ல ஒரு வாசனை வருது. வீடு ஃபுல்லாகவே இந்த மஞ்சள் வாசனையாக இருக்குது. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு திரும்ப ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். இன்னொரு 5 நிமிஷத்துல இது வெந்துடும். திரும்ப ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இது வேகட்டும். 20 நிமிஷம் வெந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இந்த தண்ணியே பாருங்க எப்படி கலராக வந்திருக்கு அப்படின்னு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இந்த தண்ணியை நம்ம வடிகட்டிடலாம். என்ன கலர் வந்துருக்கு பாருங்க. மஞ்சள் நல்லா வெந்து சூப்பராக இருக்கு. உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த மஞ்சள் இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக இறங்குது பார்த்தீங்களா நைஃபு. கலர் பாருங்க எப்படி நல்லா ஒரு பிரைட் கலராக இருக்குது பாருங்க. நல்லா சூடாக இருக்குது. இப்போது நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் அதை பொடி பொடியாக கட் பண்ணணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிருக்கேன். இந்த ஸ்டீம்ல இருந்து கொஞ்ச நேரம் அதை அப்படியே வேகட்டும். 10 நிமிஷம் கழிச்சு நம்ம தண்ணியெல்லாம் வடி விட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வடிகட்டியாச்சு. நல்லா சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணணும். எவ்வளோ பொடியாக கட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு காயும். நல்லா வெந்திருக்கனால நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்படியே கத்தியால் மெல்லிஸ் மெல்லிஸாக நம்ம சிப்ஸுக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டோம்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக காஞ்சிரும். ரொம்ப டைம் எடுக்காது. பாருங்க இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இன்னும் பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நடுவில் கூட இப்படி கூட கட் பண்ணிக்கலாம். இப்படி ரெண்டா இப்படி கூட பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்க இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கணும். நம்ம எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மஞ்சளை ஃபுல்லாக நல்லா அப்படி மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணியாச்சு. பாருங்க இப்போ கம்ப்ளீட்டாக நல்லா ட்ரை ஆகணும். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி காயறதுக்கு இது வெயிலை பொறுத்து 4 நாள் ஆகலாம், இல்லை ஒரு வாரம் கூட ஆகலாம். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். மஞ்சள் பாருங்க நல்லா காஞ்சிருக்கு. நம்ம 4 பிளேட்ல வந்து கட் பண்ணி எடுத்தோம். கொஞ்சம் கொஞ்சமா காஞ்சி பார்த்தீங்கன்னா கம்மியாகி ஒரு பிளேட் அளவுக்கு வந்திருக்கு.
எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு படக்குன்னு உடையுது பாருங்க, பாத்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா காய வச்சுக்கணும். அப்பதான் இது வந்து ஒரு 2 வருஷம் வச்சிருந்தா கூட வண்டு வராம ரொம்ப நல்லா இருக்கும். இது இப்ப நல்லா நம்ம பாயில் பண்ணி காய வச்சதுனால சீக்கிரமும் ட்ரை ஆயிடுச்சு. நம்ம மஞ்சள் பொடி அரைக்கும் போது கலரும் ரொம்ப நல்லா வரும். இது கம்மியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மிக்சியில கூட அரைச்சிக்கலாம். அரைச்சி நல்லா சலிக்கணும், திரும்ப அரைக்கணும், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த அளவு குவான்டிட்டி இருக்கு அப்படிங்கறதுனால இதை மிஷின்ல கொடுத்து தான் அரைக்க போறேன். மிஷின்ல அரைக்கும் போது கூட அதுக்கு முன்னாடி மஞ்சள் அரைச்சிருந்தாங்கன்னா இதையும் நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். ஒருவேளை அதுல மல்லி, மிளகாத்தூள் அந்த மாதிரி ஏதாவது அரைச்சிருக்காங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அதுல மஞ்சள் போட்டு அரைச்சோம் அப்படின்னா அந்த மல்லித்தூளோட மிளகாத்தூளோட வாசம் வரும், சீக்கிரம் வண்டு வந்துடும். அதனால நீங்க அதை பாத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அவங்க மஞ்சள் தான் அரைச்சிருக்காங்களான்னு பாருங்க. இல்லைன்னா மஞ்சள் அரைக்கிறதுக்குன்னே தனி மிஷின் இருக்கும், அந்த மாதிரி மிஷின்ல கொடுத்து நீங்க அரைச்சிக்கோங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு அங்க பக்கத்துல அந்த மாதிரி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா மிக்சியில போட்டு அரைச்சி சலிச்சுக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடரா வர வரைக்கும் அரைச்சி சலிச்சுக்கலாம். இப்போ இதை நான் வந்து மிஷின்ல எடுத்துட்டு போய் கொடுத்து தான் அரைக்க போறேன். இந்த தூக்கில் எடுத்துட்டு இருக்கேன். இதுல எடுத்துட்டு போயிட்டு நம்ம மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ இது 3 கிலோ மஞ்சளை காய வச்சிருக்கோம். இது இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு மஞ்சத்தூள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ORGANIC மஞ்சத்தூள் பண்றதுக்கான ப்ராசஸை நம்ம கம்ப்ளீட்டா பார்த்துட்டோம். மிஷின்ல கொடுத்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மஞ்சள் நீங்க எப்படி இருக்கு நீங்க பாருங்க, நல்லா அப்படியே நைஸாவும் இருக்கு. இதோட கலர் பாருங்க. ORGANIC மஞ்சள் அப்படின்னா இந்த கலர்ல தான் இருக்கும். இதுதான் வந்து நேச்சுரல் கலர். நம்ம கடையில வாங்குறது ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கலர்ல பாத்தீங்களா ரெண்டுக்குமே உள்ள டிஃபரன்ஸ். இது வந்து நம்ம ஆர்கானிக்கா அரைச்ச மஞ்சள், இந்த கப்புல இருக்கிறது வந்து நம்ம கடையில வாங்கின மஞ்சள். நம்ம அரைச்சிட்டு வந்த மஞ்சள் தூள் வந்து 3 கிலோ நம்ம மஞ்சள் வாங்கினோம். பவுடர் வந்து 400 கிராமுக்கு ஒரு 10 கிராம் கம்மியா இருக்கு. இது வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா 2 வருஷம் ஆனா கூட இது ரொம்ப நேச்சுரல் அப்படின்னால வண்டு வரவே வராது. நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது ஈர ஸ்பூனு ஈரக்கை இல்லாம பார்த்து யூஸ் பண்ணிட்டா போதும். நமக்கு தேவையான ORGANIC மஞ்சள் தூள் நம்ம ப்ராசஸ் பண்ணி எப்படி ரெடி பண்றது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நாங்க இங்க இருக்கிற இடத்துல இந்த சீசன்ல பச்சை மஞ்சள் நம்ம வீட்டு வாசல்லையே வந்து நிறைய வந்து விற்க வருது, வாங்கிடுறோம். சிட்டிஸ்ல இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம காய்கறி பழம் எல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்றோம் இல்லையா, அதுலயே பச்சை மஞ்சளும் அவைலபிளா இருக்கு. நீங்க ஒரு முறை இந்த ப்ராசஸ்ல மஞ்சத்தூள் நீங்க அரைச்சி பாருங்க, அது டேஸ்ட் பண்ணியும் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க கடையில வந்து மஞ்சத்தூள் பேக்கெட் வந்து வாங்கவே வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்லா வாசனை, நல்ல டேஸ்டா இருக்கும். ஜஸ்ட் பால்ல கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குடிச்சு பாருங்க, அவ்வளவு நல்லா டேஸ்டா இருக்கும். ஈஸியான மெத்தட்ல ORGANIC மஞ்சத்தூள் எப்படி ரெடி பண்றது அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பா நீங்க அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். THANKS FOR WATCHING.